Hi friends, பக்கத்து கோயிலில் திருவிழா போட்டிருக்காங்க. திருவிழா பார்த்துட்டு அப்படியே பாட்டு கச்சேரியும் போட்டிருக்காங்களாம்மா. பாட்டு கச்சேரி பார்த்துட்டு டிட்டுக்கு ஒரு பொம்மை வாங்கிட்டு வந்துடலாம். போகலாமா?
பழம் பழம்
ஆ கிளம்பியாச்சு. மழை வருது. ம்
வா வா
அவ்வளோதான், கிளம்பியாச்சு பாட்டு கச்சேரிக்கு. கிளம்புனதுமே இவங்க அம்மா ஏதோ மறந்துட்டாங்கன்னு சொல்லி போய் எடுக்க போயிருக்காங்க. கிளம்புற வரைக்கும் எதுவும் தெரியாது, ஆனால் கிளம்புனது வாட்டி தான் அவங்களுக்கு ஞாபகம் வரும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நடக்குதான்னு சொல்லுங்கள். ஆ
அமிர்துல பெத்தடமே புத்தகமே
ம் ரஞ்சிதமே பெட்டகமேவா? ஆ ஆ போயிட்டுருக்கோம். ம் எங்கே போகிறோம்?
ஆ துடிச்சு பாட்டு நச்சு
ம் பாட்டு கச்சேரிக்கா? எங்கே போகிறோம்?
பாட்டுல
பாட்டு கச்சேரிக்கு.
பாட்டு தச்சு
ம் கொஞ்சம் தூரம் நடந்து போகணும்.
பாட்டுலோட அண்ணன் பாணி சேர்த்ததானே ஆயண்ணா
ஆவணாவண மழை வந்துருச்சு. கிளம்பி அஞ்சு நிமிஷம்தான் ஆகுது, மழை வந்துருச்சு. மழையிலேயே தான் கொடை வச்சுட்டு போயிட்டுருக்கோம். இருட்டாயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. இருட்டாக தெரியுது, வீடியோ சரியாக தெரியல. ஆ கோயில்கிட்ட போய் வீடியோ எடுக்கலாம். ம் பக்கத்தில் வந்தாச்சு. எந்த செலவு இது? எந்த
தாதி
கோயில் லைட்டெல்லாம் போட்டிருக்காங்க. கோயில்கிட்ட வந்தாச்சு.
எவனா தூண்டலு
கோயில் திருவிழா இதுதான் பாருங்க. இதுதான் கோயில். ஏதுல இதுதான் கோயில்.
எவனா தாதி
ஆ
எவனா பா பலாபா.
பக்கத்தில் தேர் வருது போல இருக்கு. தேர் வீடியோ எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இதுதான் கோயில் தேர்.
ராட்டினெல்லாம் போட்டிருக்காங்க. ஏ ராட்டினால் அந்த சித்தம் எது
நான் தொட்டதன்
திட்டு பாருங்க, அந்த ராட்டினத்தில் உட்காரணுமா? அங்கெல்லாம் உட்காரக்கூடாது.
அஞ்சாறு
பாட்டு கச்சேரி இல்லை, வேற ஏதோ போட்டிருக்காங்க, என்னன்னு தெரியல. ஏதோ நாடகம் மாதிரி. வாய்ஸ் சரியாக கேட்க மாட்டேங்குது சத்தத்துக்கு.
தப்பட்டல.
ஆ மசால் பூரி மசால் மேலே மேலே
ஆனா தப்பட்டல.
திட்டு பொம்மை வாங்கிட்டா. எவ்வளோ பொம்மை?
மூணு ஐம்பது.
இங்கே பொம்மை காட்டுங்க.
அவ்வளோதான், கிளம்பியாச்சு. டிட்டுக்கு பொம்மை வாங்கியாச்சு, வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ம் டிட்டு எங்கே போகிறோம் நாம இப்போ?
இந்திச்சி.
வீட்டுக்கு. நாளைக்கு மறுபடியும் வருவோம். நாளைக்கு மறுபடியும் வரலாம்.
அவளா.
ஆ நாளைக்கு பாட்டு கச்சேரி போட்டாங்கன்னா அதுவும் வீடியோ போடுறோம். டிட்டு பாருங்க நடந்து போகிறான். டிட்டு டிட்டு இங்கே பாருங்க, திரும்பி பாருங்க. பொம்மை நல்லா இருக்கா? என்ன பொம்மை அது?
இது ஜீப்பு.
ஆ என்னது என்னது?
ஜீப். ஜீப்பு.
ஜீப்பாமா அது? ஆ ஆ என்னது ஜீப்பா?
சூப்பர். ஜீப்பு. இது என்ன ஜீப்பு?
என்ன ஜீப் அது?
இது
தாய் கிழவி பாட்டு பாடிட்டு போகிறான் டிட்டு. ஆ கோயிலுக்கு போயிட்டு டிட்டுக்கு பொம்மை வாங்கிட்டு வந்தாச்சு. அங்கேயே அப்புறம் மசால் பூரியும் சாப்பிட்டோம். அவ்வளோதான், வீட்டுக்கு வந்தாச்சு. பாருங்கள் டிட்டு விளையாண்டுட்டு இருக்கான். டிட்டு ஹாப்பியா? ஆ ஹாப்பியா சொல்லுங்க.
ஹாப்பி.
பாருங்க டிட்டு ஹாப்பி சொல்லிட்டான். டிட்டு ஹாப்பி சொல்லிட்டான். நாங்களும் happy. Bye Tittu, good night சொல்லுங்க.
Green.